சினிமாவில் வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து ஏவிஎம் சரவணன் சொன்ன மாதிரி அவர்கள் சொன்னார் இல்லையா, அதாவது வந்து நீண்ட காலம் வந்து அனுபவத்தின் அடிப்படையில் அவர் சொன்னது என்னென்னா, சினிமா வந்து கார்ப்பரேட் ஆயிடுச்சு. மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு கான்சர்ட், ஒரு ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணணும்னு பிளான் பண்ணார்.
ஒரு கச்சேரி மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்திருக்காரு.
கச்சேரி மாதிரி ஒரு பெரிய இது பண்ணணும்னு பிளான் பண்ணார். ஒரு மேடை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணார். அதுக்காக வந்து நிறைய செலவினங்கள் நிறைய பண்ணிட்டார். பிரபுதேவாவுக்கு இங்கே பெரிய ஒரு கூட்டம் இருந்தது. தென்னகத்து michael jackson இவரை வர வைப்போம். அன்றைக்கி இருந்த ட்ரெண்ட் அப்படி. இந்த michael jackson இவர் வந்து பெரிய டான்ஸர் இருந்தார்.
Okay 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 okay.
michael jackson அவர் கூட்டம் வந்து இங்கே இந்தியாவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா பெரிய கூட்டம் வரும் இல்லையா. michael jackson வந்தார்னா வந்து வாங்கின சொத்துக்களை வந்து விற்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து கடனை அடைக்கணும்னு போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரெஸ்டீஜாகவும் ஆயிருக்கு, மாறிடுச்சு. இது உண்மை. அது அதாவது என்னென்னா, வெறும் கடன் தொல்லையால் தான் இறந்துட்டாரா அப்படின்றது இல்லை. இவருக்கு என்னென்னா, மைக்கேல் ஜாக்சன் வர வச்சு இங்கே ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் சினிமாவில் வந்து எல்லா கதவுகளும் மூடும் போது தான் உத்தரத்தை பார்ப்பான். எல்லா வழிகளும் வந்து மூடப்படுதுன்னு வச்சுங்களேன். அப்போ தான் வந்து அஞ்சு பேர் போனால் கூட ஐநூறுரூவாவில் படம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு, மினிமம் ஆயிரம் ரூபாய் இல்லாமல் படம் பார்க்க முடியாது. ஒரு மூணு பேர் சேர்ந்த குடும்பம் போனாலே அப்படி ஆயிடுச்சு. நாலு பேர் குடும்பம் சேர்ந்தாலும் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக தேவை.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் நாம தொண்ணூறுகள் காலகட்டத்தில் பார்த்து ரசித்த பல படங்கள், thalapathy, nayagan, அஞ்சலி, சொக்கத்தங்கம், தமிழன், இது மாதிரியான படங்கள் எல்லாம் தயாரித்த ஒரு தயாரிப்பாளர் திரு gv என்று அழைக்கப்படுகின்ற திரு ஜி வெங்கடேஸ்வரன் இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் சித்தார்த். வணக்கம்.
இவர் உண்மையிலே யார்?
gv என்கின்ற ஜி வெங்கடேஸ்வரன் அடிப்படையில் பட்டய கணக்கு சொல்லுவாங்கள்ல, கணக்கியல் சொல்லுவாங்கள்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அந்த பணியை தான் அவர் வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. அவருடைய தம்பி maniratnam எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர். அந்த காலகட்டத்தில் பாரதி ராஜா கிட்டேருந்து வெளியே வந்து சில வெற்றி படங்கள் வந்து அவர் கொடுக்குறாரு. அதனுடைய அடிப்படையில் தொடர்ச்சியாக தான் அதனோட நீட்சியாக வந்து nayagan, thalapathy இந்த மாதிரியான படங்கள் வந்து அவர் இயக்கிறாரு. அடுத்தடுத்து விஜய் வச்சு தமிழன், சொக்கத்தங்கம் இந்த மாதிரியான படங்கள்லாம் இயக்குறாரு. ஒரு பெரிய தயாரிப்பாளர்லேயே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஐக்கான், அதாவது ஜிவினா ஜி வெங்கடேஸ்வரன் ஒரு பெரிய வந்து தயாரிப்பு ஆளுமையாக வந்து தமிழ் சினிமாவில் பார்க்கப்பட்டார்.
ஆனால் இவருடைய படங்கள் வந்து பல படங்கள் வந்து தோல்வியை தழுவுச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேரெல்லாம் நம்பி ஏமாந்தாரு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதனுடைய பின்னணி என்ன?
இல்லை, அது வந்து பொதுவாக வந்து ஒரு விஷயம், சினிமாவில் வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து ஏவிஎம் சரவணன் சொன்ன மாதிரி அவர்கள் சொன்னார் இல்லையா, அதாவது வந்து நீண்ட காலம் வந்து அனுபவத்தின் அடிப்படையில் அவர் சொன்னது என்னென்னா, சினிமா வந்து கார்ப்பரேட் ஆயிடுச்சு, அதனால் ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அதாண்டி சினிமா வந்து கார்ப்பரேட் ஆனது ஆயிடுச்சுனால நம்ம வந்து இந்த சினிமா வந்து தயாரிப்பு துறையிலேயே அவங்க வந்து நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா. அந்த கார்ப்பரேட் ஆனதுல ஒரு முக்கியமான காரணம் வந்து ஜி gv சினிமா வந்து கார்ப்பரேட் ஆனதுக்கு அவர் ஒரு காரணம். அவர் தான் முதல்ல இந்த இந்த ஷேர்ஸ் அடிப்படையில் பங்குதாரராக வந்து ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக மாற்றி அதில் பல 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 பேருடைய முதலீடுகளை கொண்டு வந்து அதில் ஒரு பட தயாரிப்பில் வந்து கொண்டு வந்து, ஸோ அதனால் வந்து ஒரு தனி முதலாளிகள் கிட்ட இருந்ததை வந்து அதை வந்து கார்ப்பரேட் மயமாக்குனதில் ஒரு பெரிய பங்கு வந்து ஜிவிக்கு இருக்குது.
ஓ ம் ம்
ஆனால் படம் வெற்றி அடையும் போது சிக்கலாகாது, படம் தோல்வி அடையும் போது அது சிக்கலாகும். அந்த வகையில் தான் இவருடைய படங்கள் வந்து சில படங்கள் நீங்கள் வந்து நாயகனாக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து அஞ்சலி, ஸோ இந்த படங்களை வெற்றி அடைஞ்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்கிறதுன்னு ஒரு படம் எடுத்து அது காலி ஆயிடுச்சு, ஷாம் வச்சு அது காலி ஆயிடுச்சு.
ஷாமுடைய படம்
அதில் தான் இவருக்கு அடி விழுது. அதுக்கப்புறம் இவர் வந்து விஜய் வச்சு எடுக்கிறாரு
தமிழன்.
தமிழன்னு சொல்லிட்டு, அந்த படமும் ஊற்றிக்குது. அதுக்கப்புறம் தான் இவர் என்ன சொக்கத்தங்கன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வச்சு எடுக்கிறாரு. அது சில நேரங்களில் கெட்ட நேரம் வந்துச்சுன்னா அது அன்றைக்கி டேட்டுக்கு வந்து எல்லாருமே வந்து கமல் rajini யை கடந்து அடுத்த வரிசையில் இருக்கிறது விஜயகாந்த் இருக்கிறாரு, விஜய் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து போட்ட பணத்தை எடுத்துடலான்னும் போது அங்கே எல்லாருக்கும் வந்து நஷ்டம்தான் வந்து இவருக்கு. அது விஜய் படமும் நஷ்டத்தில் தான் போகுது, தமிழன் படம் போகலை. அதுக்கப்புறம் சொக்கத்தங்கம் எடுக்கிறாரு, சொக்கத்தங்கமும் வந்து இவருக்கு வந்து கை கொடுக்கல, லாஸ் ஆகுது. அதில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுலேருந்து இவர் மீண்டு வந்துட்டு இருக்க முடியும். ஆனால் இவர் வந்து இன்னொரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒன்று பண்ணார். அது என்னென்னா, மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு கான்சர்ட், ஒரு ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணணும்னு பிளான் பண்ணார்.
ஒரு கச்சேரி மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்திருக்காரு.
கச்சேரி மாதிரி ஒரு பெரிய இது பண்ணணும்னு பிளான் பண்ணார். ஒரு மேடை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணார். அதுக்காக வந்து நிறைய செலவினங்கள் நிறைய பண்ணிட்டார்.
இல்லை, மைக்கேல் ஜாக்சனை கூட்டுற வேண்டிய அவசியம் இவருக்கே வந்துச்சு
அப்போ வந்து பிரபுதேவா வந்து இங்கே பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தார்ல, பிரபுதேவாவுக்கு இங்கே பெரிய ஒரு கூட்டம் இருந்தது. தென்னகத்து michael jackson அப்படின்னு சொல்லி வச்ச உடனே கேட்டால், சரி தென்னகத்து மைக்கேல் ஜாக்சனோட வந்து இவரை வர வைப்போம்.
அப்படின்னு அழைக்கப்பட்டவர் நம்ம பிரபுதேவா.
அன்றைக்கி இருந்த ட்ரெண்ட் அப்படி, இந்த michael jackson இவர் வந்து பெரிய டான்ஸர் இருந்தார்.
Okay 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 okay
michael jackson அவர் கூட்டம் வந்து இங்கே இந்தியாவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா பெரிய கூட்டம் வரும் இல்லையா. michael jackson வந்தாருன்னா அந்த டிக்கெட்லாம் வேறு லெவலில், ஆமாம் பெரிய டிக்கெட் வேறு லெவலில் போகும்.
பெரிய கலெக்ஷனே வரும்னு நம்பியிருப்பாரு.
அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் வந்து இங்கே வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி செஞ்சார். ஆனால் அந்த டைமில் வந்து michael jackson வந்து அங்கே ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகுது. காரணம் அவர் வந்து ஒரு ஒரு மைனர் பையனோட ஏதோ வந்து ஒரு கசமுசம் ஆயிடுச்சு அப்படின்னு செக்ஸுவலான ஒரு குற்றச்சாட்டு வந்து மைக்கேல் ஜாக்சன் மேலே வந்து அவர் அதன் ஆமாம் அது வச்சு இவர் வந்து வர முடியல, அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு.
ஹோமோசெக்சுவல் குற்றச்சாட்டு வந்து அந்த நேரத்தில் இருந்திருக்குது.
சரி, அதுக்கப்புறம் இன்னொரு முறை, அதாவது என்னன்னா இது அப்படியே அடுத்தது வந்து கொஞ்சம் தள்ளி போட்டாவது இன்னொரு தடவை வந்து வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ளே அவர் வந்து அங்கே இறந்தே போயிட்டார். அது ஒரு மர்மமான முறையில் இறந்தே போயிட்டார். ஸோ அதனால் வந்து இங்கே இவருக்கு பெரிய பலத்த அடி இவருக்கு விழுந்துடுச்சு. கடன் ஆயிடுறாரு. அதே சமயத்தில் வந்து இவர் கடனானதை வந்து வெளியில் வந்து சொல்ல முடியல ஒரு பக்கம். ஆனால் இவர் வாங்கியிருந்த சொத்துக்கள் வந்து நிறைய லேண்டு, பில்டிங், இந்த மாதிரி நிறைய சொத்துக்கள் வந்து இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் கடன் ஆகிட்ட போது அந்த கடனை அடைக்கிறது சொத்தை விற்று கடன் அடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. வாங்கின சொத்துக்களை வந்து விற்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து கடனை அடைக்கணும்னு போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரெஸ்டீஜாகவும் ஆயிருக்கு, மாறிடுச்சு. இது உண்மை. அது அதாவது என்னென்னா வெறும் கடன் தொல்லையால் தான் இறந்துட்டாரா அப்படின்றதில்ல. இவருக்கு என்னென்னா மைக்கேல் ஜாக்சன் வர வச்சு இங்கே ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் சினிமாவில் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, சூசைடுன்றது எப்படி தெரியுமா, எல்லா கதவுகளும் மூடும் போது தான் உத்தரத்தை பார்ப்பான். எல்லா வழிகளும் வந்து மூடப்படுதுன்னு வச்சுங்களேன், அப்போ தான் வந்து உத்தரத்தை தொங்கலான்ற மேலே வழியை தேடுவான். அப்போ தான் உத்தரத்தை மேலே நோக்கி பார்ப்பான். இந்த பக்கம் நான்கு சவரம் மூடி இருக்குது, யாருமே இல்லை. அப்போ ஒரே வழி என்னன்னு கேட்டால் சூசைட் பண்ணிக்கணுன்ற அந்த எண்ணத்துக்கு ஒரு மனுஷன், ஒரு சராசரியாக ஒரு மனுஷன் அப்போ தான் வருவான். எந்த வழியிலுமே நமக்கு வந்து எல்லா அரை எல்லா கதவுகளும் மூடப்படுதுன்னும் போது தான் அப்போ தான் சூசைடுன்ற அந்த எல்லைக்கு வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து எப்படியாவது யார்கிட்டயாவது உதவி கேட்குறாரு. ஆனால் அந்த உதவி கிடைக்கல. இன்னொரு பக்கம் வந்து இவர் வந்து அவர் மைக்கேல் ஜாக்சனை வச்சு பெரிய ப்ரோக்ராம் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது அங்கே இவர் யார்கிட்டலாம் வந்து அந்த கான்ட்ராக்ட், எந்த நிறுவனங்கிட்டலாம் இவர் ஒப்பந்தம் போடுறாரோ அங்கெல்லாம் வந்து இவர் வந்து அசிங்கப்படுறாரு, அவமானப்படுறாரு. இப்படி வந்து இவருக்கு வந்து நிறைய சிக்கல் ஒன்று மேலே ஒன்று இருக்குது. அடுத்தடுத்து படங்கள் தோல்வி ஒரு பக்கம், படங்கள் வெற்றி அடைஞ்சதாக கூட இதுவாக இருந்திருக்கும். அப்போ யாருமே கை கொடுக்கலன்றது சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால் அன்றைக்கி கல்ட்டுன்னு யாரெல்லாம் கல்ட்டாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கை கொடுக்கல அப்படின்ற ஒரு தகவல். எல்லாமே வந்து கோடிக்கணக்கான ரூபான்னும் போது பார்த்திங்கன்னா அதுதானே சினிமா உலகமே. சினிமா உலகமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவை கடந்து எல்லா வியாபாரமும் அப்படி தான். எந்த வியாபாரத்துலையும் வந்து நஷ்டமாயிட்டா வந்து எவனும் வந்து கை கொடுக்கலாம் மாட்டான், சரிங்களா? அப்படியெல்லாம் அவங்க வந்து அது யாரும் யாரும் கை கொடுக்க வரல.
அது மாதிரி இவருக்கு கை கொடுக்க யாருமே வரல.
ஆனால் அதே சமயத்தில் இல்லை இல்லை இது வந்து கேட்கலாம்.
ஏன் விஜயகாந்த் முயற்சி பண்ணாருன்னு சொல்றாங்களே.
ஆனால் அங்கே கதவு மூடும் போது கதவு மூடும் போது அப்போ அவர் மறுக்கப்படும், உதவி மறுக்கப்படுது. அப்போ அவர் வந்து என்ன சொன்னால் ஏதோ ஒரு எல்லாமே ஒரு செகண்டில் எடுக்கிற முடிவு தானே. சூசைடுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து சில நேரங்களில் ஒரு சடனாக வந்து மனசு உடஞ்சி டக்குன்னு முடிவெடுத்துறது தான்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு முடிவெடுத்து சூசைட் பண்ணிடுறாரு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழல். ஜி வெங்கடேஸ்வரன்னா ஒரு பெரிய ஒரு கல்ட், ஒரு பெரிய ஆளுமை தமிழ் சினிமாவில். அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. ஒரு சுச்சுவேஷனில் அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்குன்றது வந்து ஒரு பல பேர்கிட்ட உதவி கேட்டு உதவி பண்ண வரல.
முன் வரல.
ஒரு ப்ரெஸ்டீஜும் அவருக்கு இருக்குது. என்ன தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு பெரிய ஒரு ஐக்கானாக வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் வந்தார். nayagan வந்து அடுத்தது thalapathy, பிரம்மாண்டம் பிரம்மாண்ட படைப்புங்க பெரிய வந்து கல்ட்டாக வந்து இப்போ nayagan thalapathy க்கு பிறகு rajini கமலுடைய ஸ்டாண்டர்டு வேறு மாதிரி ஆச்சு. உண்மை இது. அதுக்கு காரணம் gv, மறுக்கவே முடியாது. ஆனால் அதுக்கு பிறகு படங்கள் அடுத்தடுத்து தோல்வி அடையுது. சரி இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம வந்து பேசாமல் நம்ம டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து இறங்கலாம்னு பார்த்தா அந்த டைமில் வந்து rajini படம் பாபா படமும் டிஸ்ட்ரிபியூஷன், அது மாதிரி ஆள வந்தான் படமும் ரெண்டு.
ஆளவந்தான் படமும்
இப்போ rajini கமல் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கினா வந்து ப்ராஃபிட் வரும்னு பார்த்தா ஆள வந்தான் ரெண்டுமே பாபா ரெண்டுமே பெரிய ஃப்ளாப்.
அதான் அதான் அந்த வடிவேலு ஒரு இதுல சொல்லுவார்ல, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்குது அப்படின்னு.
கெட்ட நேரம் வந்தாக்கா சொல்லுவாங்க. ஆ அதுதான் சில நேரங்கள் அதுதான் சொல்கிறது. எப்பவுமே சொல்லணும்னா ஒரு டைம் இருக்குது. இது ஏதோ நான் வந்து பகுத்தறிவு பேசினால் கூட வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து இயற்கைன்னு ஒன்று இருக்குது.
இல்ல அது நம்ம அது நம்ம இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு கண்டிப்பா.
இப்போ நீங்கள்லாம் இறைவன் சொல்லுவீங்களா, இறைவனுடைய கட்டளை, இறைவன் ஆணை சொல்லுவீங்க.
ஆமா
நான் வந்து இயற்கையின் கட்டளை இதுவாக இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா.
அப்படி தான் நமக்கு என்ன நேருதோ இது இயற்கை நமக்கு வகுத்தது, நமக்கு சக்திக்கு அப்பாற்பட்டது இயற்கை.
இல்ல நல்லா இருக்கிறவங்க வந்து எப்பயுமே பகுத்தறிவு பேசிட்டு தான் இருப்பாங்க.
ஆமாம், அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
ஆனா கஷ்டம்னு வரும்போது தான் தெரியும் அதோட வலி என்னன்னு.
என்னென்னா அதனால தான் சில நேரங்களில் நான் ஏன் வந்து தர்க்கம் பண்ணுறதில்ல. சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்குன்றான், நான் ஏன் தர்க்கம் பண்ணுறதில்லன்னு கேட்டேன்னா எனக்கு அது வேலை கிடையாது. எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. இப்போ ஒரு படம் வந்து சிறைன்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அதில் வந்து விக்ரம் பிரபு வெளியே நிற்பார். ஒரு பகுத்தறிவு கருத்து வரும் அந்த இடத்துல. அதில் சிறைக்கு சிறையிலேருந்து சிறை கைதியாக இருக்கிற ஒருத்தனும் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது அவனுடைய காதலி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்குள்ளே போவாங்க. அப்போ விக்ரம் பிரபு கிட்ட கேட்பாங்க வந்து, சார் நீங்களும் வாங்க சார் சொன்னேன். இல்லை நான் வரல, சாமியால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை இது வரைக்கும், தொந்தரவு வந்தால் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லுவார்.
ம்.
சாமியால் எனக்கு தொந்தரவு இல்லை அப்படின்னா என்ன பொருள் இருந்திருக்குண்ணா? கடவுள் இருக்கிறாருன்னா அந்த கடவுள் ஏன் வந்து இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாரு, தொல்லை கொடுக்குறாரு அப்படின்றது தான் அதனுடைய கேள்வி. ஒரு பகுத்தறிவான ஒரு ஒரு கேள்வி அது.
ம்.
அந்த இடத்துல ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப இயல்பாக சொல்லுவார் விக்ரம் பிரபு. என்னென்னா சாமியால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, தொந்தரவு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். க நான் வெளியே நிற்கிறேன்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது என்னென்னா யார்கிட்டையும் நான் தர்க்கம் பண்ணுறதில்ல. நான் இயற்கையை நம்புகிறேன். அதுக்கு பேர் நீங்கள் இறைவன் நீங்கள் சொல்கிறீங்க, நான் இயற்கைன்னு சொல்கிறேன். என்னை மீறி ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு பேர் வந்து நான் வச்சது இயற்கை, பொதுவானது. அந்த வகையில் எனக்கு என்ன, ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் சொல்வேன் என்னென்னா, மனிதன் வந்து அவனுடைய அழிவுக்கு காரணம் மனிதனே தான். அது தெரிஞ்சு நடக்கலாம், இல்லை தெரியாமல் நடக்கலாம். இப்போ வந்து ஜீவியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து படிப்படியாக வந்தார். ஒரு லிமிட்டில் வந்து அவருக்கு இந்த சரிவு ஏற்படணுன்றது இருக்குது. அந்த சரிவுலேருந்து அவர் தற்காத்து இருக்க முடியும் தான். ஆனால் அடுத்தடுத்து அவரால் வந்து லாஸ், இப்போ ஒரு பெரிய லாபம் வரும்போது சில சொத்துக்களை வாங்கி போடுறாரு. நஷ்டம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்களை இழக்க தயாராக இருக்கணும். இங்கே பல பேருக்கு அது சிக்கல் இருக்குது. லாபம் வரும்போது சொத்துக்களை வாங்கி போட்டுருவாங்க. நஷ்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா அது விற்க மனசு வராது. இதை விற்றுட்டோம்னா ஐயோ இது நான் ரோட்டுக்கு வந்துடுமே. படையப்பா படத்தை பாகத்தெல்லாம் பிரித்து கொடுத்துருவார்.
ம்.
ஓடி வந்து அந்த தூணை கட்டி பிடிச்சி பாருங்க சிவாஜி அந்த படத்தில் கடைசியாக போய் அந்த அதெல்லாம் எவ்வளோ உருக்கமான ஒரு காட்சி இருக்கும்.
ஒரே ஒரு தடவை கடைசியா போய்
அதே மாதிரி இவர் உயர்ந்த உலகம் படத்தில் கமல் வந்து பெரிய ஜமீன் குடும்பம், ஆனால் ஊதாரியாக செலவு பண்ணி நிறைய கடனாகி வீட்டை விட்டு வெளியே, பங்களா விட்டு மாளிகையை விட்டு வெளியேறுற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சி ரொம்ப உருக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு
ஏன் அவ்வளோ ஏன் இந்த முத்து படத்துல rajini அவர்கள் கூட
ஆ அது ஒன்றுன்னா இவர் என்னென்னா நிறைய சொத்துக்கள், இவர் வந்து ஜிவியை பொறுத்த வரைக்கும் நிறைய சொத்துக்கள் வந்து வாங்கி வச்சுட்டாரு. ஆனால் அதே சமயத்தில் அதெல்லாம் விற்று கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஏனோ விற்று கொடுக்கணும்னு கேட்டால் இந்த நெருக்கடி தாழ முடியாமல் சில வந்து ஃபினான்சியர்கள் கொடுத்த நெருக்கடி இதெல்லாம் தாங்க முடியாமல் அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரே ஸ்டா சடனாக ஒரு முடிவு எடுத்து சூசைட் பண்ணி இறந்துட்டார். அது பெரிய அளவில் அதிர்ச்சியாச்சு. ரெண்டாவது எல்லாருக்குமே ஒரு காஷன். அது சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து கேட்டால் சினிமா எப்படிப்பட்ட தொழில்ன்றதுக்கு ஒரு காஷன். அதுதான் வந்து கார்ப்பரேட் மயமாச்சு. அது கார்ப்பரேட், ஆமாம் ஆமாம் கார்ப்பரேட், அதுதான் சொல்கிறேன்.
விதையை அவரே போட்டது, அது அவருக்கே வினையா மாறிடுச்சு.
கார்ப்பரேட் மயமாக்குறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குது. ஏன்னா ஒருத்தரோட போயிடும் நஷ்டம்னா. ஆனால் அதே வந்து நீங்கள் கார்ப்பரேட் மயமாக்கும் போது பார்த்தீங்கன்னா பல பேருக்கு சொல்கிற பதில் சொல்லக்கூடிய சூழலாயிடும். யாரெல்லாம் ஷேர்ஸ் இருக்காங்க அவங்கெல்லாம் வந்து பதில் சொல்கிற மாதிரி ஆயிடும்.
கண்டிப்பா.
அது ரொம்ப சிக்கலான விஷயம். அதனால தான் சினிமா இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆனதுக்கு காரணமே வந்து ஏன் தயாரிக்கிறதுக்கு கூட பயப்படுறாங்க.
ஏன்னா கார்பரேட் மயம் ஆனது.
ஏன்னா கார்ப்பரேட் மயமானதுனால ஒரு வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு சினிமா. அதனால தான் ஏவிஎம்லாம் விலகிட்டாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் தயாரிப்புலேருந்து விலகிட்டாங்க. ஏன்னா இந்த இவனுங்க அதுக்கேற்ற மாதிரி கார்ப்பரேட் மயமான பிறகு தான், நல்லா நோட் பண்ணுங்கள், கார்ப்பரேட் மயமான பிறகு தான் சினிமா. இந்த நடிகர்கள்லாம் வந்து நூறு கோடி ஐம்பது கோடி சம்பளம் வாங்க ஆரம்பித்தானுங்க.
ம்.
பெரிய பெரிய சம்பளம் நூறு கோடி இரநூறு கோடி, ஒரு நாலு படம் ஒன்றா போதும். அவன் பார்த்தீங்கன்னா சம்பளத்தை ஐம்பது கோடி இருக்கணும். இப்போ இயக்குனர்லாம் வாங்குறான், இயக்குனர்லாம் நாற்பது கோடி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறப்போ ஆயிடுச்சு.
அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் எப்போ சம்பளத்தை பிரிச்சு கொடுக்கறது?
அதை தான் சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கி சினிமா வந்து அழிவுக்கு காரணமே என்னென்னா, இல்லைனா ஒரு வருஷத்துக்கு எத்தனை படம் வரும், இது ஏற்கனவே இங்கே வந்து ஓடிடி ஒரு பக்கம், டிவி சீரியல் ஒரு பக்கம் ஆக்கிரமிச்சிருக்கு. சினிமா தேட்டரில் போய் பார்க்குற எஃபெக்ட் வரவே வராது தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி சினிமா தேட்டர் எப்படி ஆயிடுச்சு? அங்கேயும் சுரண்டல் ஆயிடுச்சு. அவனும் என்ன செய்யட்டான், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸை கட்டி என்ன செய்யட்டான், ஃபுல்லாக வந்து ஏதோ சொல்கிறாங்களா பிவிஆர் இது சொல்லும் போது எல்லாம் வந்து என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஆயிரம் ரூபாவோட படத்துக்கு போக முடியல. இப்போ ஐயாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போது தான் படமே போக முடியுது. ஏன்னா அங்கே இருக்கிற கடை அங்கே இங்கே சுற்றி நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் தான் ஒரு படம் பார்க்க முடியும். அப்படி ஆயிடுச்சு. அப்போ பார்த்துங்க, இதே வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுவாவில் படம் பார்க்கறது போயிட்டு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவாவில் படம் பார்க்கறது போயிட்டு ஒரு அஞ்சு பேர் போனால் கூட ஐநூறுரூவாவில் படம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு?
ம்.
மினிமம் ஆயிரம் ரூபாய் இல்லாமல் ஒரு படம் பார்க்க முடியாது. ஒரு மூணு பேர் சேர்ந்த குடும்பம் போனாலே அப்படி ஆயிடுச்சு. நாலு பேர் குடும்பம் சேர்ந்தாலும் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக தேவை அப்படியே. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அடுத்தடுத்து நம்ம நிறைய பேசணும். பட் gv வந்து சூசைட் பண்ணதுக்கு காரணமே என்னென்னு கேட்டால், சினிமா கார்ப்பரேட் மயமானது ஒட்டுமே இல்லை. அவர் தான் அதுக்கு விதை போட்டவர். அதுக்கு பிறகு வந்து அந்த ஏற்பட்ட நஷ்டங்களால் அவரால் மீள முடியாமல், அதுவும் குறிப்பாக அந்த மைக்கேல் ஜாக்சனை கொண்டு வந்து போடுற ப்ரோக்ராம் பண்ணுறது, அதில் வந்து அதில் தான் அவர் வந்து இறந்துட்டார்.
பெரிய சரிவை சந்திச்சிருக்காரு.
அதில் தான் இறந்துட்டார்.
அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன்லையும் அவர் சரிவை சந்திச்சு
டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் அவருக்கு வந்து கை கொடுக்கல படங்கள். ஏதாவது ஒன்று கை கொடுத்தா கூட நின்று இருப்பார். இல்லை அடுத்து ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஏதாவது அடுத்தடுத்து தோல்வி வந்து ஏன் நீ ரொம்ப அழகாக இருக்கிறேன்னு சொல்லி ஒரு படம் எடுத்து அது லாஸ். அதுக்கு பிறகு அடுத்தது வந்து தமிழன் லாஸு, சொக்கத்தங்க லாஸ். விஜயகாந்த் படம்லாம் வந்து ஆவரேஜாக போனல, அது சொக்கத்தங்க படத்தை வந்து பாக்கியராஜ் தான் வந்து பண்ணார். ஸோ அதில் தான் வந்து லாஸ் ஆகிட்டு அதில் இறந்துட்டார். அதில் என்னென்னா ஒரு விஷயம் சொல்லணும், ஜிவியோட சூசைடில் பின்னாடி ஒரு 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 மர்மம் இருக்குது. மர்மன்றதை விட கேட்டிங்கன்னா ஒரு புரிதல் இருக்குது, அப்படி தான் சொல்லணும். அது எவ்வளோ பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. gv இறந்துட்டார், கடன் நெருக்கடி இருக்க தானே செய்யுது. எப்படியும் அவருக்கு வந்து நம்ம இறந்துட்டாலும் வந்து கடன்காரங்க வந்து தொல்லை கொடுக்க தான் செய்வாங்க.
துரத்திட்டே இருப்பான்.
யார் அடுத்தது அவங்க மனைவி, அவங்க பிள்ளைகள் வந்து அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆமா.
பட் அவங்க பிள்ளைகளை பற்றி செய்தி இல்லை. ஆனால் ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு, ஒரு கட்டம் கட்டி ஒரு பத்திரிகையில் செய்தி வந்துச்சு, gv வந்து இறந்துட்டார். கடன்காரங்க உடனே போய் நெருக்கடி அவங்களுக்கு கொடுக்கல. ஆனால் அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில வருடங்கள் கழிச்சு, அதாவது ரெண்டு மூணு வருடங்கள் கழித்து ஏதோ சொல்கிறாங்க, அவருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து பல மடங்கு ஆயிடுச்சாம். அவர் வாங்கி வச்சிருந்த சொத்துக்கள்லாம், வாங்கி வாங்கி வச்ச சொத்துக்கள் வந்து பல மடங்கு ஆகிட்டு,
என்ன சார் இது பார்க்கும்போது எனக்கு காஃபி டே சித்தார்த்தா தான் ஞாபகத்துக்கு வராரு.
அதுதான் சொல்கிறேன், சொத்துக்கள் வந்து பல மடங்காகி அந்த சொத்துக்களை விற்று கடன் அடைச்சாங்களாம்.
ஆ.
தன் கணவர் பட்ட க கடன்களை வந்து அந்த சொத்துக்களை விற்று கடன் அடைச்சாங்க. யாரும் சொந்த பந்தம் எவனும் ஹெல்ப் பண்ணல. இது உலகம் யதார்த்தம் தானே. எவன் வருவான்? நல்லா இருந்தால் வருவான். இது மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், ஒன்னன் எல்லாம் வருவான். ஆனால் கெட்டுன்னு வந்து போயிட்டா எவனும் கெட்ட வர மாட்டான். அது உலகம் தெரிஞ்சது தானே, இல்லை? இதானே உலக வழக்கம்.
ம்.
ஆனால் அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அதை சில பொண்டாட்டிகள்லாம் இருக்கிறாங்க, கணவன் செத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் அங்கே போய் வாங்கிக்கணுவாங்க. இது கணவர்கிட்ட போய் கடன் வாங்கினா நீங்கள் செத்து போய் மேலே போய் வாங்கிக்கணுவாங்க. ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லை. இந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரெண்டு கல்ட்டு இருக்கிறாங்க, ரெண்டு கல்ட்டு. அதில் வந்து gv அவர், இன்னொருத்தர் இருக்கார், நான் அவர் யாரும் சொல்கிறேன். gv வந்து இறந்த உடனே ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவங்களுடைய கடன்காரங்கள்லாம் வந்து கேட்கும்போது யாருக்கும் மறுக்காமல் சொத்துக்களை விற்று அந்த கடனை வந்து பைசல் பண்ணுறாங்க. இது ஒரு விஷயம். இதுதான் ஜிவியோட மரணத்துக்கு பின்னாடி நடந்த விஷயம் இது. அது ரொம்ப பெருமையாக எல்லாருமே அந்த டைம் சொன்னாங்க. வந்து அவங்க வந்து தன் கணவனை வந்து கணவரை வந்து யாரும் எதுவும் சொல்லிடுவார், அந்த சொத்து அவரே இல்லாத போது இந்த சொத்து என்ன அவர் சம்ம அந்த சொத்தெல்லாம் விற்று அந்த மாதிரி கடன் நேர்மையாக அந்த கடன் அடைச்சிருக்காங்க. இப்படி ஒன்று. அதே மாதிரி இப்போ அதர்வா இருக்கிறார்ல, உங்கள் டூ கே கிட்ஸ்லாம் சொன்னோடனே அதர்வா தெரியும், எங்களுக்கெல்லாம் முரளி தெரியும் நல்லா.
ம்.
இன்றைக்கி வந்து பராசக்தியோட பிச்சை எடுத்துட்டான். பராசக்தியில் வந்து சரியான ஆக்ஷன் நடிப்பு அதர்வாக்கு.
ம்.
அவங்க அப்பா முரளி முரளி வந்து சில கடன் வாங்கியிருந்தாராம் சில பட தயாரிப்பாளர்கிட்டே ஏதோ எங்கேயோ வந்து கடன் பட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
செக்குகள் வந்து செக்கு கொடுத்துருக்காரு, ஏதோ ஒரு கடன் வாங்கினதுக்கு ஏதோ செக்கு கொடுத்து கடன் வாங்கியிருக்காரு. அதை வந்து நேராக அதர்வா அவங்க அம்மா கிட்டே போயிட்டு அந்த இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த அம்மா அந்த கடன் அடைச்சிட்டாங்க. எதை வச்சு? அவங்க சொத்துக்களை விற்று அந்த கடனை அடைச்சிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு சினிமாவில்.
ம்.
கணவர் இறந்த பிறகும் மனைவி வந்து அந்த கடனை ஏற்று செய்து இந்த ரெண்டு சம்பவம். அதில் குறிப்பாக வந்து ஜிவின்றது வந்து மிகப்பெரிய சினிமாவில் வந்து ஆளுமை. ஆனால் அவர் போய் தற்கொலை பண்ணிக்கிறாருன்னா பெரிய ஷாக் எல்லாருக்குமே. ஏன்னு கேட்டால் அந்தளவுக்கு வந்து வயதில் ஒரு மூப்பு, வயதில் வந்து ஒரு சீனியராக இருந்த ஒரு மனுஷன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம்.
ம். புரியுது. ஒரு ஷாக்கான விஷயம். ஓகே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.